எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அணுக்கள் முதல் மனிதர் வரை அனைத்தையும் உயிராக பார்க்கிறேன். எந்த செயல் செய்தாலும் அன்பு உடன் கொள்கின்றேன். எல்லாம் உயிராய் பார்க்கும்போது தாயாக மாறி போகின்றேன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்று எப்போதும் உச்சரிக்கின்றேன். எல்லாம் நானாய் இருப்பதை தான் கருணையை கொண்டு அறிந்து கொண்டேன். பிற உயிரும் என் உயிரும் ஒன்று என்று உணர்ந்து கொண்டேன். எது இங்கே வலி கொண்டாலும் என் வலியாய் உணருகின்றேன். கருணை என்னுள் பெருகி பெருகி நான் அதுவாய் மாறி போனேன். வாயில்லா உயிர்கள் எனக்கு அறிவு தந்த ஞானியர்கள். உயிரற்ற பொருட்கள் என்பார். ஆனால் அவை இல்லாது இங்கு உயிர்கள் வாழக்கூடுமோ? ஐம்பூத அணுக்களும் இங்கு வலி உண்டு என்று அறிந்து கொண்டேன். சர்க்கரையை சுவைக்கத்தான் எறும்பே சிறிது சர்க்கரையானது. சுவைத்ததெல்லாம் போதுமென்று எறும்பு இப்பொழுது புரிந்து கொண்டது. பிரிந்ததெல்லாம் ஒன்று சேர கருணையாலே காலம் வந்தது. எல்லா உயிர்களும் எப்போதும் இன்புற்று வாழப்போகுது. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.